திராவிட மாடல் கலைஞரின் அன்பு வாரிசு முதல்வர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கம். உயர்கல்வித்துறையில் தமிழ்நாடு முதலிடம் இருக்குது. ஆனால் அந்த உயர்கல்வியை கற்றுக் கொடுக்குற கௌரவ விரிவாளர் நாங்கள் ஜிஎல் ஆனால் நாங்கள் கடைசி இடத்துல இருக்கோம் ஐயா. இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் பதினோரு மாதம். ஒவ்வொரு வருஷமும் மூணு மாதம் சம்பளம் கிடைக்க மாட்டேங்குதுங்க ஐயா. பிஹெச்டி முடிச்சும் நாங்கள் பிச்சைக்காரங்களாக வந்து தெரியிறோம் அந்த மூணு நாலு மாதம். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிஏ ரெண்டு மூணு வருஷம், எம்ஏ ரெண்டு வருஷம், எம்ஃபில் ரெண்டு வருஷம், பிஹெச்டி அஞ்சு வருஷம், மொத்தம் இருபத்தி நாலு வருஷம் ஆச்சுங்க ஐயா படித்து முடிக்கிறதுக்கு. ஆனால் எங்களோட சம்பளம் இருபத்தஞ்சாயிரங்க ஐயா. எல்லா மாநிலங்களுமே ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் கொடுக்குறாங்க ஐயா. ஆனால் தமிழ்நாட்டில் தான் ரொம்ப குறைவாக இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க ஐயா. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தோங்க ஐயா. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு பேர் ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஆணைப்படி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பணி நியமன ஆணை கிடைக்காம போராடிட்டு இருக்கோம் ஐயா. இது உங்கள் கண்ணில் படும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இதை ஷேர் பண்ணுறாங்க ஐயா. கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கையில் ஒளி ஏற்றணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்குங்க ஐயா. இது வரைக்கும் நாற்பது ஐம்பது வயசு எல்லாம் கடந்துட்டாங்க ஐயா. பல பேர் அறுபது வயசு கடந்து வெறுங்கையோடு வெளியே போயிட்டாங்க ஐயா. ஒரு தனியாரில் வேலை செஞ்சால் கூட இஎஸ்ஐ பிஎஃப் செட்டில்மெண்ட் இருந்திருக்கும். ஆனால் இத்தனை லட்சம் மாணவர்களை கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல லட்சம் மாணவர்களை உருவாக்கி அந்த ஜிஎல் வாழ்க்கை ரொம்ப கேள்விக்குறியா இருக்குது. இதை வந்து கண்ணீரோட வேண்டி உங்களை கேட்டுக்கிறேங்க ஐயா. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் ஒளி ஏற்றணும். எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுங்க ஐயா. தகுதியானவங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.